குத்து விளக்கு ஏற்றுறீங்கள்ல, அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி எரிங்க. ஓ 9 8 8 16 18 2 20 25 5 2 7. இது இந்த தேதிக்கு நீங்கள் விநாயகரை போய் கும்பிட சொல்லுங்கள். விநாயகரை கும்பிட கும்பிட நல்ல புத்தி வரும். விநாயகரை கும்பிட சொல்லுங்கள், நல்ல குணம் வரும், ஞானம் வரும். புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலை போய் கும்பிட சொல்லுங்கள். பெருமாளை 5 பிரகாரம் போகணும். 5 பிரகாரம் போனால் நல்லபடியாக இருப்பார். 9 8 8 16 17 3 20 8 4 12 14 2 1 3. திங்கக்கிழமை சிவனை போய் கும்பிட சொல்லுங்கள். புதன்கிழமை பெருமாளை சுற்றி வர சொல்லுங்கள். அப்புறம் வியாழக்கிழமை குரு நமஸ்காரம் பண்ணணும். ராகவேந்திரர் கோயிலா இல்லை சாய்பாபா கோயிலா போய் கும்பிட சொல்லுங்கள். இப்படி 3 தெய்வங்களையும் கும்பிட்டுட்டு வந்தால் நல்லா இருப்பார். குருவாயூரப்பா திருவருள் புரிவா நீயப்பா, உன் கோவில் வாசலில் என்றும் திருநா. காலை வணக்கம் சக்தி. ஏன் லேட்டு சக்தி? நீங்கள் பாயா கேர்ளா?
அம்மா காலை வணக்கம். சாரி, நீங்கள் பாயா கேர்ளா? அன்பாக பேசுகிறத பார்த்தா கேர்ள் மாதிரி இருக்குது. நான் நினச்சேன் கேர்ளாக தான் இருக்கும்னு. ஏன்னா இந்த சக்திங்கிற பேரில் ஆணும் இருக்காங்க பெண்ணும் இருக்காங்க, அதான் கேட்டேன். சக்திவேல், சக்தி குமார் அப்படின்னு. ஹரிசாண்டலை வச்சா யாருமே வர்றதில்லை, ஏன்னு தெரியல. நேரலையை முடிக்கவா? ஒவ்வொருத்தராக வராங்க. நேரலையை முடிக்கட்டுமா சொல்லுங்கள். வணக்கம் கூறி விடைபெறவா? வேயூரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு.